உன்னை பாடும் தொழிலின்றி வேறு இல்லை. உன்னை பாடும் தொழிலின்றி வேறு இல்லை. என்னை காக்க உனை இன்றி யாருமில்லை. உன்னை பாடும் தொழிலின்றி வேறு இல்லை. என்னை காக்க உனை இன்றி யாருமில்லை. முருகா முருகா. கற்பனையில் வருகின்ற சொற்பதமே அன்பு, கருணையில் உருவான அற்புதமே. கற்பனையில் வருகின்ற சொற்பதமே அன்பு, கருணையில் உருவான அற்புதமே. சிற்பச் சிலையாக நிற்பவனே, சிற்பச் சிலையாக நிற்பவனே, வெள்ளை திருநீரில் அருளான விற்பனனே முருகா முருகா. உன்னை பாடும் தொழிலின்றி வேறு இல்லை. என்னை காக்க உனை இன்றி யாருமில்லை. முருகா முருகா.
ரோஹரா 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 ரோஹரா. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா வடமதுரை ஒன்றியம் பிளாட்டு தென்னம்பட்டி கிராமங்களைச் சேர்ந்த ஆண்டியபட்டியில் பேசும் பாலமுருகப் பெருமான் உடைய மட ஆலய அறக்கட்டளை இன்று கார்த்திகை தீபம், கார்த்திகை திருவண்ணாமலை தீபத்தை முன்னிட்டு நாங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு சேலை, வேஷ்டி துண்டு, உணவு, மற்ற பொதுமக்களுக்கும் சாப்பாடு, அன்னதானம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அன்பர்களே, பக்தர்களே, சகோதர சகோதரிகளே, மாணவ கண்மணிகளே, விவசாய பெருங்குடி மக்களே, அன்பர்களே, ஆர் நடராஜசாமி அருள்வாக்கு சித்தரான நான் சுமார் நாற்பத்தைந்து வருட காலத்திற்கு முன் பார்வை இழந்து இந்த மட ஆலயத்தை நிறுவி சுயமாக இந்த மட ஆலயத்தை நான் கட்டி அருள்வாக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அருள்வாக்கு என்று சொல்லக்கூடியது பேசும் பாலமுருகன் திருவருளால் பாதவரடு, முள்ளு, அருவாள் இவைகளிலே அமர்ந்து அன்பர்களே அருள்வாக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அந்த அருள்வாக்கு சொல்லி பழித்து பழித்து அனைவர்களும் கொடுத்து கொடுத்த பொருளாலும் என்னுடைய அருள்வாக்கு காணிக்கையாலும் நான் இந்த மட ஆலயத்தை நிறுவி நிர்வகித்து வருகிறோம். அதற்கு பின் இதற்கு முன் பதியாத அறக்கட்டளை நிறுவனமாக எடுத்து செய்து கொண்டிருந்தோம். இப்போ பதிந்து அதே சமயத்தில் இந்த நிர்வாகத்தை நல்லபடியாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். அருள்வாக்கிலே பழித்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒரு குடும்பத்தில் ஏற்படுகின்ற காரியங்களுக்கும் குறிப்பாக திருமணங்களுக்கு, திருமண தடைக்கு, குழந்தை பாக்கியத்திற்கு, குழந்தை தடைக்கு, மேற்படி வியாபாரம் முன்னேற்றம் இல்லாமல் இருப்பதற்கும், விவசாயம் முன்னேற்றம் இல்லாமல் இருப்பதற்கும், குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் இருப்பதற்கும், குடும்பத்தில் கணவன் கணவன் மனைவி பிரிவாக இருப்ப இருக்கக்கூடியதற்கும்.